ஓம் கணபதியே நமகபும். ஓம் கஜமுகாய நமகபும். ஓம் லம்போதராய நமகபும். ஓம் மூஷிகவாகனாய நமகபும். ஓம் ஏகதந்தனே நமகபும். ஓம் சிவன் மைந்தனே நமகபும். ஓம் சக்தி புதல்வாய நமகபும். சக்தி புதல்வனே நமகபும். ஓம் சுப்பிரமணிய சகோதராய நமகபும். ஓம் விக்னநாசாய நமகபும். விக்னேஸ்வராய நமகபும். ஓம் விக்னநாசாய நமகபும். விக்னேஸ்வராய நமகபும். ஓம் விக்னேஸ்வராய நமகபும். விக்னநாசாய நமகபும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பூம். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் கஞ்சி காமாட்சியே நமகபும். மதுரை மீனாட்சியே நமகபும். காசி விசாலாட்சியே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரம் ஆளும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நான்முகநாயகியே நமகபும். நான்முகநாயகியே நமகபும். நான்முகநாயகியே நமகபும். சதுர்வேதநாயகியே நமகபும். சதுர்வேதநாயகியே நமகபும். சதுர்முகநாயகியே நமகபும். ஓம் கஞ்சி காமாட்சியே நமகபும். காசி விசாலாட்சியே நமகபும். மதுரை மீனாட்சியே நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபோம்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். பரமேஸ்வரியே நமகபும். பரம்பொருளே நமகபும். ஆதிசங்கரியே நமகபும். மூலசங்கரியே நமகபும். ஓம் மகாசக்தி பீட்டமே நமகபும். மகாசக்தி பீட்டமே நமகபும். ஓம் முனீஸ்வரியே நமகபும். அங்காள பரமேஸ்வரியே நமகபும். அங்காளீஸ்வரியே நமகபும். அங்காளீஸ்வரியே நமகபும். அங்காள பரமேஸ்வரியே நமகபும். ராஜராஜேஸ்வரியே நமகபும். ராஜராஜேஸ்வரியே நமகபும். ராஜராஜேஸ்வரியே நமகபும். கருமாரியே நமகபும். கருமாரியே நமகபும். கருமாரியம்மனே நமகபும். ஓம் சக்தியே நமகபும். பராசக்தியே நமகபும். உமையவளே நமகபும். சாமுண்டீஸ்வரியே நமகபும். சாமுண்டீஸ்வரியே நமகபும். சாமுண்டீஸ்வரியே நமகபும். ஓம் பரமேஸ்வரியே நமகபும். மாரியம்மனே நமகபும். மகாகாளியே நமகபும். மகாருத்ரியே நமகபும். பிரமராம்பிகையே நமகபும். பிரமராம்பிகையே நமகபும். பிரமராம்பிகையே நமகபும். சதுர்முகநாயகியே நமகபும். நான்கு கருவறைகளைக் கொண்ட குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நான்கு கருவறைகளைக் கொண்ட குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நான்கு கருவறைகளைக் கொண்ட குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நான்முகநாயகியே நமகபும். சதுர்வேத நாயகியே நமகபும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகபும். நான்கு கருவறைகளைக் கொண்ட நாயகனே நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும். நான்கு திசை லிங்கங்களே நமகபும். 12 ராசிலிங்கங்களே நமகபும். 8 திசை லிங்கங்களே நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். சர்வசக்தி பீடங்களே நமகபும். சர்வசக்தி பீடங்களே நமகபும். சர்வசக்தி பீடங்களே நமகபும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் மகா சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபாராகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் கடன் தொல்லை தீரே கட்ட நட்டம் தீரே தரித்திரம் தீரே துட்டர்கள் சம்பரிக்கே சத்ருகள் சம்பரிக்கே நவராத்திரியின் ஆரம்ப கால சர்வ பூஜா பல சித்தி நவராத்திரியின் பிரதம தின சர்வ பூஜா பல சித்தி இறைவா. அரஹராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட மகா சிவராத்திரி, மகா சிவராத்திரியின் சர்வ பூஜா பலம் நவராத்திரியின் சர்வ பூஜா பல சித்தி அடைவான். நவராத்திரி தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பிரதம தின பூஜா பலம். அரஹராய சிவசிவாய் சங்கராய சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. அரஹராய சிவசிவாய சங்கராய. மண்விட் பாமமா பூச பாக்கிலி.